Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்பைசியான கார சட்னிங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கெல்லாம் இந்த கார சட்னி ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் ஒரு முறை கார சட்னி செய்து கொடுங்க. இனி இட்லி தோசைனாலே இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னியை நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க கார சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 5 பூண்டு பற்கள், காரத்துக்கு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது வதங்கினதும் அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. 5 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். அப்போ தான் சட்னி நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ தக்காளி பழம் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டுங்க. அப்போ தான் சட்னி நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே முழுமையாக நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். சூடு ஆறி வரட்டும். இப்போ வெங்காயம் தக்காளியுடைய சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது தண்ணி விடாமல் சட்னி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன் சட்னியை. இப்போ இருக்கட்டும். சட்னியை தாளிச்சிக்கலாங்க. ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் பொரிஞ்சதும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாங்க. சட்னி சேர்த்து நல்லா எண்ணெயோட மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த சட்னியை நம்ம வதக்கணும் அவசியம் கிடையாதுங்க. நம்ம வெங்காயம் தக்காளி ஏற்கனவே வதக்கி தான் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம கொதிக்க மட்டும் விட போகிறோம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன் சட்னியோட. இப்போ சட்னியோட தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் மிதமான தீயில சட்னி கொச்சி வரட்டுங்க. இப்போ சட்னி பார்த்திங்கன்னா நல்லா கொச்சிடுச்சுங்க. இப்போ நம்மளுடைய கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. எத்தனையோ முறையில் நீங்கள் தக்காளி சட்னி ட்ரை பண்ணியிருப்பீங்க. இந்த முறையில் நீங்கள் ஒரு வாட்டி தக்காளி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. பார்க்கும்போதே சுவைக்க தூண்டும். இந்த தக்காளி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். மொறு மொறு நைஸ் தோசை, நெய் தோசைக்கு இந்த தக்காளி சட்னிக்கும் அவ்வளோ ருசியாக இருந்துங்க. இட்லிக்கும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. ஊத்தாப்பம், இடியாப்பம், சப்பாத்தி, பூரி, மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசைக்கும் இந்த மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் அவ்வளோ ருசிங்க. எத்தனை இட்லி வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.